All welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஸ்டோரி. நாம் லைஃப்பில் என்றைக்கும் செய்கிற ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன அலட்சியத்தால் செய்கிற விஷயம் கூட பெரிய விரோதியை உருவாக்கிடும் அப்படிங்கிறத விளக்குற ஒரு எளிய கதையை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் என் சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். என் சேனலோட ஸ்டோரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான ஸ்டோரிக்கு போவோம். காந்தார நாட்டு மன்னன் சுபலனின் கடைசி மகன் சகுனி. பிறவியிலே துருதுருப்பும் நல்ல குணமும் புத்திசாலித்தனமும் கொண்ட சகுனிக்கு அக்கா தான் காந்தாரி. அவங்க மீது அவருக்கு அளவற்ற அன்பு. தாயை இழந்த சகுனிக்கு தாயாக இருந்தவளே காந்தாரி தான். கண்கள் இழந்த அஸ்தினாபுர திருதராஷ்டிரனுக்கு மணமுடிக்க பெண்ணை தேடி அலைகிறாரு பிதாமகர் பீஷ்மர். இறுதியாக காந்தார நாட்டின் இளவரசியான காந்தாரியை பெண் கேட்டு அவர்கள் அவைக்கு போறாரு. கண் இழந்த ஒரு அரசனுக்கு பெண் தர காந்தாரியின் தந்தை சுபலன் சிறிதும் விரும்பவில்லை. என்றாலும் பெண் தரவில்லை என்றால் பீஷ்மர் காந்தாரத்தையே அழிச்சிடுவாரு அப்படிங்கிற பயமும் இருந்துச்சு. எனவே ராஜ ரீதியாக நாட்டின் நலனை உத்தேசித்து காந்தாரியை மனம் முடித்து கொடுக்குறாரு. கண்ணிழந்த அரசனுக்கு தனது அக்காவை கொட்டி கொடுத்தது தம்பிக்கு சகுனிக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எனினும் பீஷ்மர் அப்படிங்கிற மகாவீரரின் பராக்கிரமத்துக்கு முன்னாடி காந்தாரம் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற நிலையை எண்ணி வருத்தப்படுறாரு. அப்போது முதலே பீஷ்மரை தன்னுடைய எதிரியாக கருத தொடங்கிட்டாரு. இந்த நிலையில திருமணம் முடித்து சென்ற காந்தாரிக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது அப்படிங்கிற ஒரு தகவல் ஒற்றர்கள் மூலம் பீஷ்மருக்கு எட்டியது. தேள் கொட்டியது போல துடித்த பீஷ்மர் குரு வம்சத்துக்கு இப்படி ஒரு இழுக்கா அப்படின்னு கோ கோபம் கொள்றாரு. காந்தாரிய சொற்களால் வசப்படுறாரு. ஜாதகப்படி காந்தாரியின் முதல் கணவருக்கு ஆயுள் பலம் இல்லை அப்படின்னு ஜோதிடர் சொன்னபடியாதனால ஒரு ஆட்டுக்கிடாவுக்கு மாலை சூட்டி மணாளனாக ஏற்றுக்கொண்டாள் காந்தாரி. பின் அந்த ஆட்டுக்கிடாயை வெட்டி பலி கொடுத்து முதல் கணவன் இறந்தது போன சடங்குகளை செய்கிறாங்க. இதை காந்தாரி கூறியதும் இன்னும் வேகமாக சீர்றாரு பீஷ்மர். அந்த ஆட்டுக்கிடா மட்டும் பலி கொடுக்கப்படாமல் இருந்தால் இந்நேரம் அதுவே உன் முதல் கணவன் அப்படின்னு கூறி எதிரிகள் ஏகடியம் பேசுவார்கள் அப்படின்னு திட்டி தீக்கிறாரு. இந்த விஷயத்தை மறைத்து திருமணம் செய்த சுபலன் மற்றும் அவனது நாட்டை நிர்மூலமாக்க பீஷ்மர் என்கிறாரு. காந்தார நாட்டுக்கு படையெடுத்து போய் எல்லாரையும் சிறைபிடிக்கிறாரு. அப்போ பீஷ்மரை சமாதானப்படுத்திய சுபலன் மற்றும் அவரது உறவுகள் பின்னர் நிச்சயமாக பீஷ்மருக்கு விஷம் வைத்து கொள்ள திட்டம் போடுறாங்க. இதையும் ஒற்றர் மூலம் தெரிந்து கொண்ட பீஷ்மர் கோபத்தின் உச்சிக்கே போறாரு. ஒட்டுமொத்த சுபலன் கூட்டத்தை பாதாள சிறையில வைக்கிறாரு. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நிர்மூலமாக ஆக்குவது பாவம்னு சில ஆலோசகர்கள் சொன்னதுனால ஒரு நாளைக்கு ரெண்டு பிடி உணவும் ஒரு சுரக்காய் குடுவை அளவு நீரும் மட்டுமே அவங்களுக்கு வழங்கப்பட்டது. ஆரம்பத்தில் அத்தனை பேரும் அந்த உணவுக்கும் நீருக்கும் அடித்து கொண்டு அத்தனையும் கீழே சிந்தி வீணாக்கினார்கள். இது தினமும் நடந்து வந்தது. அப்போதான் தன் உடன் பிறந்தவர்களையும் உற்றாரையும் நோக்கி சகுனி கூறுறாரு, இந்த உணவை வச்சுக்கிட்டு ஒரே ஒருவர் உயிர் வாழ முடியும், மற்றவர்கள் அதற்காக உயிர் தியாகம் செஞ்சுதான் ஆகணும். அந்த செயல் நமக்குள் நடக்குமா அப்படிங்கிறத பீஷ்மர் அறிந்து கொள்ளத்தான் இது மாதிரி செய்கிறாரு. யார் உயிர் வாழ வேண்டிய நபர் அப்படிங்கிறத நமக்குள்ள முடிவு செய்யுங்க. சிறிது நேர ஆலோசனைக்கு பிறகு சகுனியின் தந்தை சுபலன் அறிவிற் சிறந்த சகுனியை உயிர் பிழைக்க வேணும், அந்த உயிரை பீஷ்மாதிகளின் கூட்டத்தை ஒழிக்கவே பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. காந்தாரியை கட்டாயப்படுத்தி திருமணம் செஞ்சதையும் தங்கள் கூட்டத்தையே சிறைபிடித்து கொலை செய்தையும் மறக்காம இருந்து பழி வாங்கணும். அவர் சொன்னது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படி ஒவ்வொரு நாளின் உணவும் சகுனிக்கு அளிக்கப்பட்டது. அவன் கண்ணெதிரே ஒவ்வொருவராக பசியால் செத்து விழுந்தார்கள். மனமெங்கும் கோபமும் பழிவாங்கும் உணர்வும் மேலோங்கியது. குருவம்ச கூட்டத்தையே ஒட்டுமொத்தமாக அழிப்பென்னு சபதம் செய்கிறாரு. இதற்கெல்லாம் உச்சமாக தந்தை சுபலன் மரண அவஸ்தையில் இருந்தபோது சகுனியை அழைச்சு அவரோட வலது காலை அடித்து உடைத்தார். சகுனி வலியால் துடித்த போது, உன் ஒவ்வொரு அசைவின் போதும் இந்த மரணங்களை மறக்கக்கூடாது, பழி பழின்னு அலையணும்னு சொல்றாரு தந்தை. மேலும் அவரது வலக்கையை ஒடித்து கொடுத்து, இதில் இருக்கும் எலும்புகளை கொண்டு தாயக்கட்டையை உருவாக்கிக்கொள். சூது விளையாட்டில் சிறந்து விளங்கும் உனக்கு இந்த தாயக்கட்டைகள் வேண்டிய அத்தனையும் என்னையுமே நீ கேட்டது மட்டுமே கொடுத்து குருவம்சத்தை அழிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால அத்தனை உறவுகளும் இழந்த சகுனி தனி ஒருவனா தன்னந்தனியே சூதே உருவாக வெளியே வராரு. தீமையின் வடிவமான கௌரவ துரியோதனின் சிறந்த ஆலோசகன் ஆகிறாரு. வீணான மோதல்கள் உருவாக்கி கௌரவ பாண்டவ யுத்தத்தை உருவாக்குறாரு. இதன் மூலம் கிருஷ்ணரின் வேலையை ரொம்ப சுலபமாக ஆக்குறாரு. என்னைக்கோ நடக்கும் சின்ன அலட்சியம் கூட பெரிய விரோதியை உருவாக்கிவிடும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதையை உணர்த்தும். எனவே யாரையுமே எப்பயுமே அலட்சியப்படுத்தாமல் இருக்கணுங்கிறதான் இந்த கதை நமக்கு சொல்ல வருது. இந்த கதையில் எப்படியா பீஷ்மர் வந்து கட்டாயப்படுத்தி காந்தாரியை அவங்க திருதராஷ்டிரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காட்டி இப்படி ஒரு பிரச்சனை சகுனிக்கு வந்தே இருக்காது இல்லையா? அந்த காலத்தில் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ஒட்டுமொத்த வில்லனாக பார்க்குற சகுனிக்கு கிடைச்ச கஷ்டம்தான் அவர் அந்த குருவம்சத்தையே அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு கொண்டு போன ஒரு விஷயமா பார்க்கப்படுது. உங்களுக்கு இந்த விஷ் கதை ரொம்ப